உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா நிச்சயம் விரைவில் உருவெடுக்கும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய பட்ஜெட் விளக்க மாநாட்டின் தொடக்க அமர்வு நடைபெற்றது. மாநாட்டில் பேசிய பிரதமர் narendramodi, வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாடு முன்னேறுவதாகவும் இந்த மாற்றம் உணர்ச்சிகரமானது மட்டுமல்லாமல் நம்பிக்கைக்கு பாத்திரமானது என்று கூறினார். தற்போது ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் இந்தியா விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்றும் எட்டு சதவீத வளர்ச்சி என்ற வேகத்தில் அந்த இலக்கை நோக்கி நாடு சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். பெருந்தொற்று காலத்தில் மீண்டும் வளர்ச்சி அடைவோம் என்ற ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அனைத்து சவால்களில் இருந்தும் இந்தியா மீண்டும் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு இன்று மாலை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளிக்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் ஒன்பது முக்கிய அம்சங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. வேளாண் துறை, திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, மனிதவளம், சமூக நீதி, உற்பத்தி தொழில்கள், நகர்ப்புற வளர்ச்சி, எரிசக்தி பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு, புத்தாக்க முயற்சிகள், ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டன. பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர், ஏழை எளிய மக்கள், மகளிர், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளின் நலன்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார அரசு தவறாக கையாளுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உண்மைக்கு புறம்பானது என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நாட்டை வழிநடத்துவதற்கு தேவையான அனைத்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்தபோது நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி சதவீதம் எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்து போனதாகவும் அவர் கூறினார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதிக பணவீக்கம், குறைந்த வளர்ச்சி, குறைந்த அந்நிய செலாவணி கையிருப்பு, அளவு கடந்த ஊழல் இருந்ததாகவும், ஆனால் பாஜக ஆட்சி காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகளே உற்று நோக்குவதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். புதுதில்லியில் நாளை காலை காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெறுகிறது. கட்சித் தலைவர் சோனியா காந்தியின் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் மக்களவை உறுப்பினரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி மற்றும் கட்சியின் மூத்த தலைவர்கள் பங்கேற்கின்றனர். காலை பத்து மணி அளவில் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. வறண்ட பகுதிகளுக்கு பாசன வசதி அளிக்கும் சரபங்கா நீரேற்று பாசன திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் முடிக்க வேண்டும் என தமிழக அரசை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி இருபது அடியை விரைவில் எட்டக்கூடிய நிலையில் அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக, மேட்டூர் அணை நிரம்பி நூற்றி இருபது அடியை கடந்தவுடன் வெளியேற்றப்படும் உபரி நீர் கடலில் கலந்து வீணாகாமல் தடுக்க மழைக்கால வெள்ள உபரி நீரை சேலம் மாவட்டத்தில் சரபங்கா வடிநிலத்தில் உள்ள வறண்ட நூறு ஏரிகளுக்கு நீர் வழங்கும் திட்டத்தை சுமார் ஐநூற்று அறுபத்தைந்து கோடி மதிப்பில் செயல்படுத்த அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டது. இத்திட்டத்தின் முதற்கட்ட பணிகள் முடிவடைந்த நிலையில் மீதமுள்ள பணிகளை திமுக அரசு முறையாக செய்து முடிக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார்.
ஐநாவால் பட்டியலிடப்பட்ட தீவிரவாத குழுக்களை ஒழிக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பான குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் அமைச்சர் ஜெய்சங்கர் உரையாற்றினார். அப்போது அவர் குவாட் அமைப்பு நாடுகளிடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அதனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஆக்கப்பூர்வ பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வோம் என்றார். குவாட் அமைப்பு பிராந்தியத்தையும் கடந்து உலகளாவிய நல்ல விஷயங்களிலும் ஒத்துழைப்புகள் ஏற்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். போர்க்களத்தில் பிரச்சினைக்கு தீர்வு காண இயலாது என்றும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். எந்த ஒரு நாட்டின் மீதும் மற்ற நாடுகள் ஆகூடாது என வலியுறுத்தி குவாட் மாநாட்டில் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவில் இதுவரை நாற்பத்தோரு பேர் பலியானதாக வெளியாகியுள்ள செய்தி வருத்தம் அளிப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மேலும் பலர் மண் சரிவுக்குள் சிக்கியிருப்பதாக வரும் செய்திகள் அச்சமூட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.